Agnipath என்ற மத்திய அரசின் திட்டம் அறிமுகப்படுத்திய காலம் முதலே விமர்சனத்திற்குள்ளானதுண்டு. அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று இல்லாமல் பலரும் இதில் அடங்குவார்கள். ஆனால் உண்மையில் அக்னிபாத் திட்டத்தின் கீழ் வருகின்ற agniveer என்ற இராணுவ வீரர்கள் தேர்வு திட்டம் நமக்கு பலமா பாதகமா? நம் கண்ணோட்டத்தில் அதை ஆராய்வோம் வாருங்கள். இதை கட்டாயம் நாம் அறிந்திருக்க வேண்டும். தற்போது கூட அதன் தேர்வு பற்றிய விளம்பரம் வெளியாகி அதற்கான தேர்வுகள் நடப்பதாக சொல்கிறார்கள். ஆக தொடர்ந்து நடைபெறும் இந்த திட்டம் நாட்டிற்கு எந்த அளவில் பாதகம், சாதகம் அல்லது பலன் என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இதை கட்டாயம் நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருப்பதும் மிக அவசியம் என்றே கருதுகிறோம். பாருங்கள். இந்தியாவின் படைகளில் இளைஞர்களின் பங்களிப்பை கூட்டுவதற்கு அல்லது இராணுவத்தில் இளமையை கூட்டுவதற்கு என்று இந்திய அரசு கொண்டு வந்த திட்டம்தான் அக்னிபாத். இந்த திட்டத்தின் கீழ் சேரும் இராணுவ வீரர்களை அக்னி வீரர் என்று அழைக்கிறார்கள். ஜூலை 14, 2022 தான் பாரத அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. வழக்கமான நிரந்தர இராணுவ தேர்வுகளை ஷார்ட் கமிஷன் ரிக்ரூட்மெண்ட் போன்ற வழக்கமான தேர்வுகளை கடந்து அதற்கு சமமாக அக்னிபாத் என்ற தேர்வு திட்டத்தை ஜூலை 14, 2022 நமது இந்திய அரசு அறிமுகப்படுத்தியது. இந்திய இராணுவ வீரர்களின் வயதை குறைத்து, அதாவது துடிப்பான இளமை பருவத்தை இராணுவத்திற்காக நாட்டிற்காக பயன்படுத்தும் நோக்கத்தில் தான் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. 17.5 வயது முதல் 21 வயது வரையிலான இளைஞர் இளைஞர்களுக்கு மட்டுமே இதில் பங்கேற்க முடியும் என்பதும் கவனம். 2022 மட்டும் தற்காலிகமாக 23 வயது வரை அனுமதித்திருந்தார்கள். ஏனென்றால் அந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியதால் அதில் சேருவதற்கு 2 வயது அதிகமாக அனுமதித்திருந்தார்கள். 4 வருட இராணுவ சேவை கொண்ட இந்த திட்டம் ஒரு குறுகிய காலத்திற்கான தேர்வு திட்டம். 4 வருடத்தில் முதல் 6 மாதம் பயிற்சி காலமாகவும் மீதி காலம் இராணுவத்தில் சேவை, அதாவது படைவீரனாக பணியாற்ற வேண்டிய காலமாகவும் வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த 4 வருட இராணுவ சேவையை வெற்றிகரமாக நிறைவு செய்யும் வீரர்களில் 25% பேர் நீண்ட காலத்திற்கு தேர்வு செய்யப்படுவார்கள். மற்றவர்கள் பணி நிறைவு செய்து பிரிந்து சென்று விடலாம். அவரவர்கள் தொழில் வேலை என்று அவரவர்களுக்கான சுதந்திரமான வாழ்க்கையை வாழலாம். பிரிந்து செல்பவர்களுக்கு ஓய்வூதியம் இருக்காது. ஆனால் 4 ஆண்டின் நிறைவில் 11.71 லட்சம் ரூபாய் சேவை நிதியாக அவர்களுக்கு வழங்கப்படும். சேவை காலத்தின் போது ஒவ்வொரு வீரர்களுக்கும் 48 லட்சம் ரூபாய்க்கான காப்பீடு அளிக்கப்படுவதோடு வீர மரணம் அடைந்துவிட்டால் agniveer குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடாகவும் வழங்கப்படும். கூடவே 4 வருடம் முழுமையடைவதற்கு மீதம் இருக்கும் மாதங்களுக்கான முழு சம்பளமும் வழங்கப்படும். நாட்டிற்காக அர்ப்பணிப்போடும் துணிவோடும் சேவை செய்து இப்படி பிரிந்து செல்கின்ற அக்னி வீரர்களுக்காக ரிசர்வேஷன், அதாவது ஒதுக்கீடு ஏற்படுத்தப்படும் என்றும் மத்திய அரசு மாநில அரசுகளும் சொல்லிக் கொள்கின்றன. பல தனியார் நிறுவனங்கள் இந்த வீரர்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறது என்பதும் நிதர்சனமானது.
ஹரியானா மாநில அரசு ஏற்கனவே 10% இடஒதுக்கீடு இந்த வீரர்களுக்காக அளித்துள்ளது. வருடத்திற்கு 2 முறை தேர்வுகள் நடத்தி மத்திய அரசு 45 முதல் 50,000 வீரர்கள் வரை தேர்வு செய்ய திட்டமிட்டு அதற்கான நகர்வுகளை முன்னெடுக்கிறது. ஆக இது முப்படைகளுக்கும், அதாவது தரை, கடல், விமானப்படைகள் என முப்படைகளும் இதற்கான தேர்வுகளை நடத்தி agniveer வீரர்களை தேர்வு செய்கிறது. இனி இதன் தேவையை குறித்தும் இதன் காரணத்தை குறித்தும் கொஞ்சம் அலசுவோம். அதாவது உலகில் தற்போதுள்ள மக்கள் தொகையில் 16% இளைஞர்கள் இளைஞிகள் கொண்டவர்கள். அதில் 15 முதல் 24 வரையிலான பருவத்தில் 1.2 பில்லியன் இளைஞர் இளைஞிகள் உலகில் இருக்கிறார்கள். இதில் இளமையானவர்கள்தான் அதிகம் வாழும் நாடு எது என்று நமக்கு தெரியுமா? கட்டாயம் நாம் தெரிந்திருக்க வேண்டிய ஒன்று. அதானது உலகிலேயே அதிக இளைஞர் இளைஞிகள் வாழ்கின்ற நாடு எது என்று கேட்டால் நமது இந்தியா தான். இந்தியாவில் எவ்வளவு இளைஞர் இளைஞிகள் இருக்கிறார்கள் என்று தெரியுமா? சுமார் 420 மில்லியன், அதாவது 42 கோடி. இது மொத்த இந்திய மக்கள் தொகையில் 29% என்று கணக்குகள் சொல்கின்றன. இந்தியாவிற்கு பின்னால் நிற்பது சீனா. சீனாவிற்கு பின்னால் உலகின் வல்லரசு என்று மார்தட்டிக் கொள்ளும் அமெரிக்கா நிற்கிறது. அது 4வது இடத்தில் தான் நிற்கிறது. அமெரிக்கா இராணுவத்தின் சராசரி வயது எவ்வளவு தெரியுமா? சுமார் 27. சீனாவுக்கும் இதே வயது அளவுதான், கிட்டத்தட்ட 27 28 வயதுதான். அதாவது இளமையான இராணுவத்தை கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். இங்குதான் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். அதாவது உலகத்திலேயே அதிக இளைஞர் இளைஞிகள் வாழ்கின்ற நமது இந்திய இராணுவத்தின் சராசரி வயது எவ்வளவு தெரியுமா? 32. இது உலகளாவிய இராணுவத்தின் இளமையான இராணுவத்தின் சராசரி வயதை கணக்கிடும் போது 26 வருகிறது. அதை ஒப்பிட்டு நமது இந்திய இராணுவத்தின் இளமை அல்லது இளைஞர்கள் இளைஞிகள் அதிகம் இருக்கிறதா என்று கணக்கிட்டு பார்க்கும்போது 32 வரும்போது இரண்டுக்கும் இடையேயான 6 வருட இடைவெளி மிகப்பெரிய இடைவெளியாக சொல்கிறார்கள். இந்திய படைகளில் ஆபீசர்ஸ் ரேங்குகளுக்கு கீழ் வேலை பார்க்கும் இராணுவ வீரர்கள் சுமார் 47% பேர் 26 முதல் 35 வயது வரை உடையவர்கள் என்று கணக்குகள் சொல்கின்றன. இது மற்ற உலக நாடுகளை கணக்கிடும் போது மிக அதிகம் என்றே சொல்கிறார்கள். 33.6% பேர் 36 வயதிலிருந்து 50 வயதிற்கும் இடைப்பட்டவர்கள் என்ற கணக்கு காட்டுகின்றன. இந்திய இராணுவத்தில் பணிபுரிகின்ற வெறும் 19% பேர்கள் மட்டும்தான் 25 வயதிற்கு கீழே வருகிறார்கள் என்பதும் இங்கே கவனிக்க வேண்டும். ஆக குறிப்பாக சொன்னால் அதிக இளைஞர் இளைஞிகள் வாழ்கின்ற உலகிலேயே அதிக இளைஞர் இளைஞிகள் வாழ்கின்ற நமது இந்தியாவின் இராணுவம் மற்ற நாடுகளை விட இளமையானதல்ல, கொஞ்சம் முதுமை சேர்ந்தது என்றே சொல்ல வேண்டும். 6 வருட agniveer தேர்வுகள் மூலமாக நமது இந்த இராணுவத்தின் சராசரி வயதை 26இல் கொண்டு வந்து இராணுவத்தின் இளமையை துடிப்பை கூட்ட வேண்டும் என்று தான் மத்திய அரசு லட்சியமிட்டிருக்கிறது. இளைஞர்களின் ரிஸ்க் டேக்கிங் மென்டாலிட்டி, அதாவது சவாலை எதிர்கொள்ளும் வல்லமையும் உடல் உழைப்பு அதிகம் தேவைப்படும் ஹை ஆட்டிடியூட் பகுதிகளிலும் இராணுவத்தின் திறன் கூட்ட கூட்டுவதற்காக இது உதவும் என்றும் படையில் உள்ள இராணுவ அதிகாரிகளே ஒப்புக்கொள்கிறார்கள். அவர்கள் இதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறார்கள். ஆனால் இதற்கு எதிர்வாதம் சொல்பவர்களும் எதிர்ப்பு தெரிவிப்பவர்களும் கருத்து கூறுபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். முன்னாள் கடற்படை அட்மிரலாக பணியாற்றிய கரம்பீர் சிங் என்ன சொல்கிறார்? இது இராணுவத்தின் திறனை குறைத்து எதிர்வினைகளைத்தான் உருவாக்கும், இது இராணுவத்திற்கு எந்த வகையிலும் நன்மை செய்யாது என்றும் எதிர்கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். agniveer திட்டம் இந்தியாவிற்கு புதிது என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். இதே போன்ற திட்டம் முன்பும் 1976 வரை இந்தியா தரைப்படையில் இருந்தது என்றால் நீங்கள் நம்ப வேண்டும். இது தரைப்படையில் செயல்பட்டிருந்தது ஒரு காலத்தில். அன்று 7 முதல் 10 வருடம் வரையான கால அளவு இந்த இராணுவத்தில் பணியாற்றுவதற்காக இருந்தது. அதன் பிறகு அதாவது 7 முதல் 10 வருடம் வரை இராணுவத்தில் பணியாற்றிய பின்பு 5 முதல் 8 வருடம் வரை ரிசர்வ் சேவைக்கும் செய்த பின்னர் தான் இராணுவத்திலிருந்து பிரிந்து இவர்கள் செல்வார்கள். இந்த ரிசர்வ் சேவை காலத்தில் சம்பளத்திற்கு பதிலாக ஸ்டைபண்ட் தான் இவர்களுக்கு அளித்திருந்தார்கள். ஓய்வூதிய தகுதியுடன் இவர்கள் படையிலிருந்து பிரிந்து சென்றாலும் சாதாரண வீரரின் ஓய்வூதியத்தை விட இவர்களது ஓய்வூதியம் மிக குறைவாகவே இருந்தது. 1976 வரை நமது இந்திய இராணுவத்தின் தரைப்படையினர் இது போன்ற குறுகிய கால தேர்வாளர்களாகவும் படைவீரர்களாகவும் இந்திய படையில் பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட வீரர்களை உள்ளடக்கிய இந்திய இராணுவம் தான் 1971 பாகிஸ்தானுடைய போர் உட்பட பங்களாதேஷ் பிரிவினை பிரச்சனைகள் உட்பட என அனைத்திலும் இந்தியா வெற்றியாக கையாண்டது, செயல்பட்டது, வெற்றி கண்டது என்பதையும் நாம் இங்கு நினைத்து பார்க்க வேண்டும். இந்த அக்னிபாத் திட்டம் என்பது இந்தியா மட்டுக்குமானது. இது இந்தியா தான் முதன் முதலாக கண்டுபிடித்து உலகுக்கு அறிமுகப்படுத்தியது என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். அப்படி அல்ல. இது உலகில் பெரும்பாலான எல்லா நாடுகளிலும் பரவலான ஒரு திட்டம். ஆனால் பல பெயர்களில், பல வகைகளில், பல நிலைகளில் அவர்கள் செயல்படுத்துகிறார்கள் என்பதுதான். இது உலகளாவி பரந்திருக்கின்ற ஒரு திட்டம்தான். அமெரிக்காவில் இதை டூர் ஆஃப் டியூட்டி என்று அழைக்கிறார்கள். இஸ்ரேலிலோ நேஷனல் சர்வீஸ் என்று சொல்கிறார்கள். தென்கொரியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளில் இதை கம்பல்சரி மிலிட்டரி சர்வீஸ் என்றும், அதாவது கட்டாய இராணுவ சேவை என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள். சீனாவை எடுத்தால் தற்போதைய கணக்குப்படி 30% வீரர்களும் இந்த கட்டாய இராணுவ சேவையின் கீழ் பணியாற்றுபவர்கள் தான் என்பதையும் கவனிக்க வேண்டும். அமெரிக்காவிலும் ஒரு குறிப்பிட்ட நல்ல சதவீத படைவீரர்கள் டூர் ஆஃப் டியூட்டி திட்டத்தின் கீழ் தான் பணியாற்றுகிறார்கள். அதாவது குறுகிய கால இராணுவ வீரர்களாக இவர்கள் பணியாற்றுகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க இராணுவத்தை பொறுத்தவரையில் ஓய்வூதியம் கிடைக்கின்ற குறுகிய கால இராணுவ சேவை செய்பவர்கள் மிக குறைவு. அதாவது வெறும் 20% மட்டும்தான் குறுகிய கால இராணுவ சேவை செய்து ஓய்வூதியம் பெறும் தகுதி பெறுகின்றனர். மற்றவர்கள் எல்லாம் ஓய்வூதியம் பெறுபவர்கள் அல்ல. உலகம் முழுவதும் இந்த திட்டம் பல பெயர்களிலும் பல செயல்களிலும் பரவி கிடக்கின்றன. மட்டுமல்ல, இந்திய அளவில் இன்று இந்திய இராணுவ வீரர்களுக்கு அளிக்கின்ற அளவில் கூட சில நாடுகளில் வழங்கப்படுவது இல்லை என்றும் சில கணக்குகள் காட்டுகின்றன. சரி, இப்போது இந்தியா இந்த திட்டம் கொண்டு வருவதற்கும் திட்டம் செயல்படுத்துவதற்கும் உள்ள காரணங்கள் என்ன என்று பார்க்கும்போது பொருளாதார பிரச்சனையை ஒரு குறிப்பான காரணமாக சொல்கிறார்கள். சரி, இந்த பொருளாதார பிரச்சனையால் நமது இந்திய இராணுவத்தில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் அல்லது எதிரொலிகள் என்ன என்று நாம் கொஞ்சம் மேலோட்டமாக பார்ப்போம். அதாவது இதில் உள்ள பொருளாதார பிரச்சனை என்ன என்று பார்த்தால், உலகத்திலேயே 5வது பொருளாதார சக்தி கொண்ட நாடு நமது இந்தியா. பாதுகாப்பு நிதி ஒதுக்கீட்டில் உலகில் 4வது இடத்தில் இருக்கிறது. அதாவது உலகிலேயே அதிக பாதுகாப்பு நிதி ஒதுக்குகின்ற நாடுகள் எது என்று பார்த்தால் அந்த பட்டியலில் இந்தியா 4வது இடத்தில் வருகிறது. 2024 இந்தியாவின் பாதுகாப்பு நிதி ஒதுக்கீடு அல்லது பட்ஜெட் என்பது 75 பில்லியன் அமெரிக்கா டாலர். சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 6,21,541 கோடி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது இந்தியாவின் GDPயில் இது 1.9% மத்திய அரசின் மொத்த பட்ஜெட்டில் இது 13% ஒதுக்கப்பட்டிருக்கிறது இராணுவ பாதுகாப்பிற்காக என்பதையும் கணக்கில் கொள்ள வேண்டும். இப்படி இவ்வளவு பெரிய தொகை ஒதுக்கப்படும் இந்த இந்திய இராணுவத்திற்கு இராணுவத்தின் நிலைமை எப்படி இருக்கிறது? இந்திய கப்பற்படைகளில் கப்பல்கள் பெரும்பாலும் ரேடார்கள், சோலார் போன்ற கருவிகள் இல்லாமலேயே பயன்பாட்டிற்கு வருகின்றன என்பதுதான். 2022 செயல்பாட்டிற்கு வந்த இந்தியாவின் விமானந்தாங்கி கப்பலான INS விக்ரந்தில் MF star radar என்ற மிக முக்கியமான ரேடார் அந்த கப்பலுக்கு கிடைத்தது எப்போது தெரியுமா? 2023 டிசம்பரில் தான். இதுவும் ஒரு பொருளாதார பிரச்சனை தான் காரணம் என்று சொல்கிறார்கள். இப்போது கூட விக்ராந்தில் போர் விமானங்கள் அடங்கிய ஏர் விங் அந்த கப்பலுக்கென்று தனியாக சொந்தமாக இல்லை என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பான கமரோட்டா கிளாஸ் என்ற போர்க்கப்பலுக்கு வான்வழி எதிர் தாக்குதல் நடத்தும் தளவாடம் இன்று வரை இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தரைப்படையிலும் பலவற்றை சொல்லலாம். இராணுவ கவச வாகனங்களின் குறைபாடுகளும் பல தீவிரவாத தாக்குதல்களில் சிக்கி நமது இராணுவ வீரர்கள் உயிரிழப்பதும் அடிக்கடி நடப்பதும் பத்திரிகைகளில் செய்தியாக நாம் படித்துக் கொண்டும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். விமானப்படையில் கூட 22 AH-64E Apache ஹெலிகாப்டர்கள் வாங்கும்போது கூட நிறைய ஹெலிகாப்டர்களின் தேவை இருந்தும் வெறும் 6 ஹெலிகாப்டர்கள் தான் இந்திய இராணுவத்திற்காக வாங்க முடிந்தது என்றும், இது விமானப்படைக்கும் இதே நிலைமைதான். தேவைக்கு ஏற்ற இராணுவ தளவாடங்களை வாங்குவதற்கு கூட இந்தியா பொருளாதார பிரச்சனையில் மிக இறுக்கமாக இருப்பதாகவும் சொல்கிறது. வாங்க இயலாமல் தவிக்கிறது. மட்டுமல்ல, இந்திய போர் விமானங்கள் வாங்குவதில் கூட போதிய அளவு இல்லாததனால் தான் MiG-21 போன்ற பழைய போர் விமானங்களை பயன்படுத்தும் கட்டாய நிலைக்கு இந்தியா இன்று இருக்கிறது. இவை என்றவோ இவற்றை ஒதுக்கிவிட்டு புதிய நிலைக்கு வரவேண்டிய சூழ்நிலை இருந்தும் சீக்கிரம் இந்த பழைய போர் விமானங்களை தவிர்க்க முடியவில்லை. 2022 ஒரு MiG-21 தகர்ந்து விழுந்து 3 இந்திய ராணுவ வீரர்கள் இறந்தார்கள் என்பதும் நாம் மறப்பதற்கில்லை, ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்கு ஒன்றை கவனியுங்கள். உலக அளவில் பாதுகாப்பிற்காக 4வது பாதுகாப்பு பட்ஜெட் உடைய நாடு, 4வது உலக அளவில் நிதி ஒதுக்குகின்ற நாடு, பாதுகாப்பிற்கு நிதி ஒதுக்குவதில் 4வது இடத்தில் இருக்கும் இந்த நாடு இப்படி இருந்தும் ஏன் இப்படி இருக்கிறது? இந்திய ராணுவம் ஏன் இப்படி தள்ளாடுகிறது? ஏழ்மை நாடு போல ஏன் திணறுகிறது என்று நம்மில் யாரேனும் யோசித்ததுண்டா? ஏன் MiG-21 போன்ற பழைய விமானங்களை இன்னும் நாம் பயன்படுத்துகிறோம் போன்ற பல கதைகளை நாம் எந்தையாவது யோசித்திருக்கிறோமா? அதை பற்றி எங்காவது வாசித்திருக்கிறோமா?
இந்த பெரிய பாரதத்தில் நம் பணம் என்ன ஆகிறது? இவ்வளவு கோடிகள் ஒதுக்கியும் ஏன் நமக்கு போதிய அளவு இராணுவ தளவாடங்களோ மற்ற விஷயங்களுக்கோ மிக சீக்கிரமாகவோ மிக துரிதமாக செயல்படுத்தவோ அதை போதிய அளவு பயன்படுத்திக் கொள்ளவோ முடியாமல் போகிறது? பட்ஜெட்டில் அல்லது நிதியில் ஒதுக்குகின்ற பணம் எங்கே போகிறது? அப்படி அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த நிதியின் பட்ஜெட்டை பற்றி நாம் கொஞ்சம் கூர்ந்து உன்னிப்பாக கவனமாக பார்க்க வேண்டும். அதாவது நமது பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்கும் நிதியில் 50% மேல் ஒதுக்கி வைப்பது எதற்காக தெரியுமா? நமது இராணுவ வீரர்களின் சம்பளத்திற்காகவும் ஓய்வூதியத்திற்காகவும் தான். 2024-25 இது 53% இருந்தது. மீதி 47% தான் இராணுவத்தின் மற்ற தேவைகளுக்காக பயன்படுத்த முடிந்தது 2023. அதாவது 3,29,000 கோடி ரூபாய். இப்படிப்பட்ட பிரச்சனை ஏன் வந்தது என்ற கேள்விக்கு பொருளாதார வல்லுநர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அதாவது 2014 வந்த புதிய அரசு கொண்டு வந்த ஒரு திட்டம்தான் என்று சொல்கிறார்கள். அதாவது ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததுதான் நிலைமையை இவ்வளவு மோசமாக்கி இவ்வளவு பெரிய பிரச்சனைக்குள்ளாக்கியது என்கிறார்கள் பொருளாதார ஆலோசகர்கள். ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களின் ஓய்வூதிய மிச்ச நிதியை கொடுத்து தீர்க்கவே அரசு திணறியது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி கொடுக்கவில்லை என்று 2023 மார்ச்சில் நமது சுப்ரீம் கோர்ட் கூட மத்திய அரசை குறை சொன்னது, அதை விமர்சித்தது. இராணுவம் ஒரு தொழில் அதிபதி என்பதை கடந்து நாட்டின் பாதுகாப்பு என்ற மிக முக்கியமான கடமை நிறைவேற்ற வேண்டிய கடமைப்பட்டவர்கள். அவர்கள் நாட்டின் பாதுகாப்பு சார்ந்த அனைத்து விஷயங்களையும் செய்யப்படுகின்ற மிக முக்கியமானவர்கள். அதற்கு அவர்களை தயார்படுத்த வேண்டுமென்றால் நமது காலமாற்றத்திற்கும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் ஏற்ப அதிநவீன ஆயுதங்களையும் அவர்களுக்கு வழங்கினால்தான் அவர்களால் அதற்கு தாக்குப்பிடிக்க முடியும், பாதுகாப்பு நமக்கு அளிக்கவும் முடியும். ஆனால் அதற்காக வருடா வருடம் நிதி ஒதுக்கீட்டை கூட்டிக் கொண்டே செல்வது என்பதும் இயலாத ஒன்று. ஆனால் போதிய அளவு மற்ற உலக நாடுகளை ஒப்பிடும்போது நமது இந்தியா கணிசமான தொகையை இராணுவத்திற்காக ஒதுக்கி கொண்டு இருந்தும் இராணுவத்தால் போதிய அளவு அதிநவீனப்படுத்துவதற்கு பல நேரங்களில் இந்திய இராணுவம் திணறுகிறது என்றே சொல்கிறது. இதற்கு வருடந்தோறும் மீண்டும் மீண்டும் நிதியை ஒதுக்கிக் கொண்டே சொல்வது அவ்வளவு பெரிய நடைமுறை சாத்தியப்பட்டதல்ல. காரணம், இந்தியாவின் மக்கள் தொகையில் வறுமையில் மீண்டு வர துடிக்கின்ற மக்கள்தான் இன்றும் அதிகமாக இருக்கிறது. அதானது குறிப்பிட்ட ஒரு நல்ல சதவீத மக்கள், சுமார் 60% மக்கள் 300 ரூபாய்க்கும் கீழ் வருமானம் பெற்றுதான் இன்று வாழ்வை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவிற்குள் என்று உலக வங்கி கணக்கீடு சொல்கிறது. ஆக இந்தியாவில் பல வளர்ச்சி திட்டங்களும் மக்களுக்கான முன்னேற்றத்திற்கான பல திட்டங்களையும் செய்ய வேண்டிய நிர்பந்தம் இந்திய அரசிற்கும் இந்தியாவிலிருந்து கிடைக்கின்ற நிதி பட்ஜெட்டிலும் செய்ய வேண்டியுள்ளதால் முழுக்க முழுக்க இராணுவத்திலும் ஒதுக்க முடியாத ஒரு சூழல் இந்தியா போன்ற ஒரு நாட்டிற்கு இருக்கிறது. ஆக மீண்டும் மீண்டும் இராணுவத்திற்கு நிதி அதிகம் ஒதுக்குவது அல்ல, மாறாக புதிய மாற்று திட்டங்கள் மூலம் நாட்டில் முன்னேற்றத்தையும் செலவுகளையும் குறைத்து இராணுவத்திற்கு அந்த ஒதுக்கப்படும் நிதியின் பயன்பாட்டை அதிகரிப்பதுதான் ஒரே வழி என்பதுதான் இங்கு நோக்கம்.
ஆக புதிய மாற்றங்களும் திட்டங்களும் திட்டமிடல்களும் செயல்படுத்தி ஒதுக்கும் நிதியை இராணுவ பாதுகாப்பு பயன்பாட்டிற்கு உதவும் வகையில் மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என சொல்கிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள். அதன் எதிரொலிதான் அக்னிபாத் திட்டமும் அதன் மூலம் தேர்வு செய்யப்படுகின்ற agniveer என்ற வீரர்களும். இந்த திட்டமும் திட்டமிடலும் சரியானதா இல்லையா என்பதை நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு இந்த பதிவை கேட்டு தெளிவடைந்து கொள்ளுங்கள். அக்னிபாத் திட்டத்தில் குறைகளே இல்லையா என்று கேட்டால், விமர்சனமே இல்லையா என்று கேட்டால் அதையும் கொஞ்சம் பார்ப்போம். agniveer திட்டம் செயல்படுத்தி ஒரு வருடத்திற்குள் 20 agniveer வீரர்கள் வீரமரணம் அடைந்தார்கள். இதில் உறுதி செய்யப்பட்ட 4 தற்கொலைகளும் அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இளமையும் துடிப்பும் கொண்ட வீரர்கள் எப்படி தற்கொலை பற்றி சிந்திக்கிறார்கள்? அதுவும் ஒரு இராணுவ வீரனாய் பல பயிற்சிகள் இருந்தும் அவர்கள் எப்படி இந்த தற்கொலைக்கு தூண்டப்பட்டார்கள் என்பதை பற்றி ஆய்ந்து அறிவதும் அதில் உள்ள குறைகளை களைவதும் மிக மிக அவசியமானது. இது மிக துரிதமாக செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதில் அவர்கள் எதிர்கொண்ட உளவியல் பிரச்சனைகள் என்ன என்பதை மிக தீவிரமாக, மிக உன்னிப்பாக அக்கறையோடு அலச வேண்டும். அதற்கு கட்டாயம் ஒரு அக்கறையோடு தீர்வு காண வேண்டியது மிக மிக அவசியம் என்று சொல்லப்படுகிறது. இன்னொன்று, சேவைக்கு பின்பு பிரிந்து வரும் வீரர்களின் எதிர்காலம் பற்றிய பயம் அல்லது அச்ச உணர்வு என்று சொல்கிறார்கள். இதில் தொழில், வியாபாரம் அல்லது படிப்பு போன்ற பல வழிகாட்டுதல் முறைகளும் இவர்களுக்காக தனித்துவமாக அல்லது சிறப்பான முகாம்களோ அல்லது சிறப்பான வழிகாட்டுதல்களையோ மத்திய அரசோ மாநில அரசுகளோ கவனம் எடுத்து செய்ய வேண்டும் என்பதும், மத்திய மாநில காவல்படை, காவல்துறை போன்ற பல பிரிவுகள், காவல் சம்பந்தமான பல பிரிவுகளிலும் இவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பதும், அதாவது ரிசர்வேஷன் அளிப்பதும், இந்த இவர்களின் பயிற்சியையும் இவர்களின் செயல்பாட்டையும் மத்திய மாநில அரசுகள் பயன்படுத்திக் கொள்வதற்காக பல கோட்டாக்களை உருவாக்குவதும் இந்த இராணுவ வீரர்களுக்கான எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கையும் வளர்த்தும் என்பது மட்டுமல்ல, இதில் உள்ள ஒரு சில குறைகளை களைவதற்கு காரணமாகவும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது அக்னி வீரர்களின் 4 ஆண்டு நிறைவில் 25% பேர்தான் தொடர் பணிக்கு அமர்த்தப்படுகிறார்கள். 25% தவிர்த்தால் மற்றவர்கள் பிரிந்து சென்றுதான் ஆக வேண்டும். ஆக இராணுவத்தின் பொருளாதாரமோ அல்லது மற்ற வகையிலோ இராணுவம் பாதிக்கப்படாத வண்ணம் இதில் சதவீதத்தை சற்று அதிகப்படுத்தி அவர்களை பயன்படுத்திக் கொள்ள இராணுவம் யோசிக்கலாம் எனவும் வல்லுநர்கள் கருத்து சொல்கிறார்கள். இனி ஒன்று, காலகட்டத்திற்கு ஏற்ப இராணுவத்திலும் மாற்றங்கள் தேவை என்பதும் இராணுவ தேர்வுகளிலும் மாற்றங்கள் என்பதையும் தவிர்க்க முடியாதவை என்பதை நாம் அறிய வேண்டும். இராணுவத்தின் நவீனமாக்குதலுக்கு எதிராக குரல் எழுப்புவதும் எதிர்ப்பதும் அல்ல நாம் செய்ய வேண்டியது. உலகளவில் பரவலாக உள்ள குறுகிய கால இராணுவ சேவையின் அடிப்படையில் செயல்படுத்தப்படும் இந்த அக்னிபாத் திட்டமும் பல குறைகளோ நிறைகளோ உடையவைதான். இதில் உள்ள குறைகளை மட்டுமே குத்திக்காட்டி குற்றப்பத்திரிகை வாசித்து குப்பை தொட்டியில் இந்த திட்டத்தை வீசுவதை விட குறைகளை களைந்து சீராக்கி செம்மைப்படுத்தி இதை முன்னெடுக்க வேண்டும் என்பதே லட்சியமாக இருக்க வேண்டும்.
மாற்றங்கள் படைக்க வேண்டும். இளமை மட்டுமல்ல, நாளை ஒரு தேவை என்று வந்தால் இராணுவ பயிற்சி பெற்ற பெரிய சதவீத முன்னாள் இராணுவ வீரர்கள் இப்படி பிரிந்து வருபவர்கள் பல கோடி பேர் பல வேலைகளிலும் பல செயல்பாட்டிலுமாக நாடு முழுவதும் பரவி இருப்பார்கள். தேசிய பற்று அதிகரிக்கும். ஆக நாளை ஒரு தேவை வந்தால் இவர்களை எல்லாம் திருப்பி அந்த தேவைக்கு பயன்படுத்த நாட்டிற்கு இயலும் என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதோடு இராணுவ பயிற்சி பெற்ற வீரர்கள் நாடு முழுவதும் பரவி இருக்கும் போது அவர்கள் மூலம் தேசப்பற்றும் நாட்டுப்பற்றும் நாடு முழுவதும் பரவும் என்பதையும் இதில் உள்ள ஒரு பாசிட்டிவாக வல்லுநர்கள் கூறுகிறார்கள். பிரிந்து வரும் இராணுவ வீரர்கள் மிக இளமையானவர்கள் என்பதால், வாழ்க்கை முன்னால் விரிந்து கிடக்கிறது என்பதால் சேவை நிறைவு நிதியை தங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்துக்காக சமூகத்தில் முதலீடு செய்யும் போது நாட்டில் பணப்புழக்கமும் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் பொருளாதார வல்லுநர்களும் கருத்து சொல்கிறார்கள். மறவாமல் உங்கள் கருத்துக்களையும் பதிவிடுங்கள். இந்த நேரத்தில் இந்திய இராணுவத்திற்கு இந்த Mr. 6 o'clock தனது சல்யூட்டை அடிக்கிறது.